திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயத்தில் ஆதார ஆதாயத்தில் 1230வது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம்.
சக்தியும் நானும் சயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதலறிவாரில்லை. அத்திமேல் வித்திடில் அத்தி பழுத்தக்கான் மத்தியில் ஏறு வழியதுவாமே.
சத்தியம் நானும் சயம்பு அல்லது முத்தியை யாரு முதலறிவாரில்லை. அத்திமேல் வித்திடல்தி பழுத்தக்கான் மத்தியிலே ஏற வதியதுவாமே. சிவனும் சக்தியும் ஆன்மாவும் அறியாத வண்ணம் ஒரு ஜீவன் முக்தடைவு என்பது சாத்தியமே இல்லை. ரொம்ப அத்தாரிட்டியா சொல்றார் நமக்கு. சிவனுக்கும் சக்திக்கும் ஆட்பட்டு ஆன்மாவானது அவங்களுடைய நாலேஜோட தான் முக்தி அடைய வேண்டும். ஜீவன் பிரணவத்தின் மேல் அறமாத்திரலாகிய ஸ்வரமாகிய மகரத்தை இட்டு ஓத வேண்டும். அது கனிந்து பக்குவம் அடைந்தால் அது ஜீவனுக்கு சிவசக்தியரின் நடுவில் இருக்க வழி கிடைக்கும்னு நல்ல ஒரு டெக்னிக் எப்படி செய்யணும் அப்படின்னு அந்த பாடலை சொல்றதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மந்திரம் 1230. ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. சத்தியும் நானும் சயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதலறிவாரில்லை. அத்திமேல் வித்திடி லத்தி பழுத்தக்கான் மத்தியிலேற வழியதுவாமே. English translation. The letter I in the second line of the verse represents the evolved soul. Atti, Hasti is the elephant named Vinayaka. The shape of the tusker of Vinayaka is O. Bindu is the ambrosial dot placed on Ma, which then becomes Aim. Constant meditation on Om opens the Agnya Chakra, which must be passed through if Sahasrara is to be gained.
ஓகே, இந்த பாட்டில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போன பாட்டில் என்ன பார்த்தோம்? சக்தியும் சிவம் தான் முக்கியம், அவங்களால தான் எல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? சக்தி தான் முக்கியம், அவங்க மேலே ஏறி போய் சிவத்தை தான் அடையணும் அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அந்த கேள்வியிலேருந்து அப்போ அவங்களால தானா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ இங்கே வருது. அவங்களால மட்டும் இல்லை, நம்மளாலையும் சேர்ந்து தான், அதில் வந்து நம்ம ஆன்மாவும் சேர்ந்து தான் வேலை செய்யுது. இது ஒரு டீம் ஒர்க்கு. இதில் சக்தியும் ரெடியாக தான் இருக்காங்க மேலே ஏறுறதுக்கு நம்மளோட குண்டலினி பாதையில். சிவமும் நம்மளை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாரு. நடுவில் இருக்கிற நம்ம தான் வினைகளை பிடிச்சிக்கிட்டு பிளாக்கேஜ் மாதிரி அங்கங்கே மேலே ஏற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிற நம்ம தான் அந்த வினைகளுக்கான வழியிலேருந்து கொஞ்சம் வெளியில வரணும் அப்படின்றத நான் இங்கே பார்க்குறேன். அதனால இந்த மூணு பேருமே சேர்ந்து தான் இதுக்கு வேலை செய்யணும், உங்களோட பங்கும் இதுல இருக்குன்னு அவர் புரிய வைக்கிறதா நான் பார்க்குறேன். அத்திமேல் வித்தடி, அதுல வந்து அத்திமேல் உடம்புன்னு பார்க்கலாம் ஒரு கோணத்துல, ஓமால குண்டலினி சக்தி ஏறுதுன்னு பார்க்கலாம். உடம்புன்னு பார்த்தாலும் அதுல இருக்க சக்தி அத்திமேல் வித்தடி, வித்துனா சக்தி. லத்தி பழுத்தக்கான், பழுத்தக்கான்னா அந்த நம்ம உடம்பு வந்து எப்ப பக்குவம் அடையுதோ, அந்த பிளாக்லாம் இல்லாம எப்ப வந்து குண்டலினி சக்தி மேல ஃப்ரீயா மேல ஏறுறதுக்கு நம்ம வழி கொடுக்குறோமோ, மத்தியில் ஏற அந்த நடுவுல ஏறுறதுக்கு அதுதான் வழியாக இருக்கும். நம்மளும் அதுல நமக்கும் அதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுல இது வரைக்கும் சக்தி சிவம்னே சொல்லிட்டு வந்தது. இப்ப நம்மளோட பார்ட்டிசிபேஷனும் முக்கியம் இதுல அப்படின்றத நான் பாக்குறேன். எப்படி நான் நம்ம அந்த மனிதர்களா இருக்கிறதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் 3 சக்கரங்கள் தான் மெயினா நம்ம வாழ்வாதாரத்துக்காகட்டும், அதுக்கப்புறம் இனப்பெருக்கத்துக்காகட்டும், பவர், புகழ், நம்ம என்னென்னலாம் நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருந்து நம்ம அடுத்த நிலைமைக்கு நம்மளை யோசிக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்ல வர்றதா நான் யோசிக்கிறேன். அடுத்த நிலைமைக்குன்னா ஹார்ட் சக்கரா அன்பு, அடுத்த நிலைமைக்கு நீங்க அன்புக்கு நீங்க அடுத்த நிலைமைக்கு நம்மளோட எண்ணங்கள் தகுந்தபடிதான் நம்ம குண்டலினி சக்தி அது வரைக்கும் போகும் வரும் இல்லையா? நம்மளோட எண்ணங்கள் அன்புலையும் அதுக்கு அடுத்த த்ரோட் சக்கரால இருக்கிறதுக்கான ஞானத்துக்கு உண்மையான ஞானத்தை தேடியும், ஆக்ஞா சக்கரத்துக்கான நம்ம எல்லாரும் ஒண்ணுன்ற உணர்வுக்கும் நம்ம எப்ப நம்ம சிந்தனையும் செயலும் எல்லாம் சேர்ந்து நம்ம அதுல வைக்கிறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பாதை கிளியர் ஆகி சக்தி மேல ஏறுறதுக்கு நம்ம தான் அந்த வழியில தடையா இல்லாம இருக்கணும் அப்படின்னு நம்மளோட பொறுப்பை இந்த இடத்துல சொல்ல வரதா நான் பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. நல்லது ஒரு விளக்கம். வாருங்க கிருத்திகாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
இன்றைய மந்திரத்துல நம்ம எப்படி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மந்திரம் இது. என்னன்னா, எப்படி நம்ம பார்க்கிறோமோ அப்படி ஒரு பொருளை கொடுக்கக்கூடியது. இந்த அத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்ல, அத்தின்னு ஒரு வார்த்தை வருது இல்ல, அதற்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. பிரணவம் அப்படின்னு நிறைய உரையாசிரியர்கள் வந்து நமக்கு பொருள் சொல்லியிருப்பாங்க. அப்பர் பெருமான் வந்து ஒரு இடத்துல வந்து அத்தி அப்படிங்கிறதுக்கு உடல், நம்ம உடம்பு மரம் இல்லையா, அந்த அது ஸ்தூலம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. இன்னொரு இடத்துல அத்தி அப்படிங்கிறதுக்கு யானை, யானைதான் பிரணவம் அப்படின்னு சொன்னதா ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க. இன்னொரு இடத்துல ஆசை அப்படின்னு அவா, விருப்பு, இதெல்லாம் சேர்ந்து அத்தி அப்படின்னு ஒரு பொருள் கொடுத்திருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல எந்த அத்திய ஒரு பொருள், ஒரு வார்த்தை, தமிழினுடைய தொன்மை அது. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வார்த்தைக்கு பல்வேறு விதமான பொருள் இருக்கலாம். ஆனா எந்த எந்த பொருளை நம்ம இங்க கொண்டு வச்சா இந்த பாடலுக்கு இந்த இடத்துல பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த பாடலினுடைய தொன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த அதனோட ஆழம் அது வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அப்படிதான் நம்ம ஒரு ஒரு பாடலையும் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த பாடல் வாசிக்கிறதே நம்ம கொஞ்சம் வேற மாதிரி வாசிக்க வேண்டியிருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்றா, சக்தியும் நானும் சயம்புவும் அல்லது. நானு சக்தி சயம்பு, சயம்புனா இந்த இடத்துல சுயம்பு. முத்தியை யாரும் முதலறிவார் இல்லை. அத்தி மேல் வித்திடில் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழியதுவாமே. இங்க பாருங்க, இந்த அத்திமேல் வித்திடில் அப்படிங்கிறது ஒரு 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 தொக்கி நிக்குது, அது முழுமையா இல்ல. அப்புறம் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழி எதுவாமே அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்லுது. அப்ப இந்த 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 மூன்றாவது வரைய ரெண்டா நம்ம பிரிக்க வேண்டியிருக்கு. அத்திமேல் வித்திடில் அப்படிங்கறத ஒரு செக்மெண்ட் ஆகும், அத்தி பழுத்தக்கால் அப்படிங்கறத இன்னொரு செக்மெண்ட் ஆகவும் பிரிக்கணும். அப்ப எப்படி படிக்கிறது? அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழி எதுவாமே அப்படின்னு சொல்றோம்.
இப்ப இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு வாசிக்கிறதுக்கு இல்லைங்களா? பொருளும் ரொம்ப அழகா வந்துடும். அத்தி பழுத்த கால் மத்தியில் ஏற வழியதுவாமே. அப்ப இந்த அத்தி, அந்த முதல்ல இருக்கக்கூட அத்திமேல் வித்திடில்ங்கிறத எப்படி வாசிக்கிறது? அத்திமேல் வித்திடில் முத்தியை யாரும் முதல் அறிவார் இல்லை. அதுதான் கரெக்டான பொருளா இருக்கும். அப்ப இப்ப திருப்பி இந்த பாடலை வாசி பார்க்கலாம். சக்தியும் நானும் சுயம்புவும் அல்லது அத்திமேல் வித்திடில் முத்தியை யாரும் முதல் அறிவார். அங்கதான் முடிஞ்சு போச்சு. சக்தி நானும் சுயம்புவும் அப்படின்றார். ஏன்னா அவரும் வந்து நந்தியம்பெருமான் அப்படிங்கிற ஒரு திருமூலரே அவருடைய குருன்னு சொன்னா கூட நம்ம வந்து அவரை நந்தியம்பெருமானா தான் பார்க்கிறோம். சோ நாங்க மூணு பேரும். அப்புறம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அவங்க நாங்க இல்லாம வேற யாரும் அறிய முடியாது. யார் அறிய முடியாது? அத்திமேல் வித்திடில் முக்கிய யாரும் முதல் அறிவாரு. அந்த ஆசை என்கின்ற வித்து உள்ள வந்துடுச்சுன்னா அத்திமேல் வித்திடில் அந்த விருப்பம் அப்படிங்கிற அந்த ஒரு இடம் உள்ளே வந்து விட்டால், வித்திடில் வித்தாக முளைக்க துவங்கி விட்டால் முக்தியை யாரும் முதல் அறிவார்கள். அப்புறம் அவங்களுக்கு அது வந்து முக்திக்கு உண்டான பாதை இல்லை. அது அது மீண்டும் மீண்டும் பிறந்து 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 இந்த உடல் வந்து மீண்டும் சென்று போயிடும், அவ்வளவுதான். ஏன் நான் இவங்க மூணு பேரையும் சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவர் இல்ல, அவங்க மூணு பேரும் இல்ல. ஏன்னா இறைபரம்பொருள் அருவமாக உருவமாக காற்றோடு கலந்திருக்கக்கூடியவர், அவருடைய இயக்கமாக இருக்கக்கூடிய சக்தி இவருக்கு வந்து உடலை விட்டு வெளியேறி இன்னொரு உடலுக்கு போகக்கூடிய தன்மை. ஆனா அவருக்கு வந்து ரொம்ப தெளிவா அவருடைய சரித்தமே நமக்கு சொல்றது அவர் உடல் தான் அல்ல என்று உணர்ந்து கொண்டவர். ஏன்னா அவர் அங்கிருந்து ரொம்ப எளிதா தன்னுடைய உடலிலிருந்து விடுபட்டு தான் அல்ல என்று திருமூலருடைய மிகப்பெரிய தத்துவமே உடல் அவர் அல்ல அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல. அப்ப அந்த மூன்று பேருமே உடலை சாராதவர்கள். அப்போ அந்த அவங்க அல்லாம யாரும் உடலை சாராம இருக்கணும், நான் அல்ல அப்படின்று உடலற்று இருப்பவர்கள். அப்போ உடலற்று இருப்பவர்கள்னா என்ன? ஒண்ணு இந்த பூமியில பிறவாமல் இருப்பவர்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். பூமியில பிறவாம இந்த கர்மா நடக்குமா? முடியாது. அப்போ அதனால இத வந்து அத்திமேல் வித்திடில் அப்படின்னு எடுக்கும்போது உடல்னு எடுக்கிறத விட உடலும் ஒரு பொருள் தான். ஆனா இந்த இடத்துல அப்படி எடுக்கிறத விட அத்திமேல் வித்திடில்ங்கிறதுக்கு ஆசை அப்படிங்கிறது தான் இந்த நம்மளை பற்றக்கூடிய பற்றுக்கோடு. உடலோடு உயிரோடு ஆன்மாவோடு அனைத்தோடும் நம்மை பற்றி இருத்தக்கூடிய ஒரு பாச கயிறுன்னு சொல்லுவோம்ல, இந்த பாச கயிறு எங்கதான் எதுலதான் துவங்குது அப்படின்னா ஆசையிலதான். என் வீடு, என் மக்கள், என் மனைவி, என் சொத்து, என் சுகம், என் புகழ், இந்த என்ன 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 என்னன்னு ஆரம்பிக்கிறோம் பாத்தீங்களா? இந்த எண்ணு தான், இந்த பாசம் தான், இந்த ஆசைதான், இந்த விருப்பம் தான். நான் புகழடைய வேண்டும், நான் பேச வேண்டும், நான் அடைய வேண்டும், இப்படி சொல்ற இந்த விஷயம்தான் எது அப்படின்னா வித்து. எதற்கு? இந்த உடம் தான் நான் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தன்மைக்கு. அததான் சொல்றாரு இங்க, அத்தி மேல் வித்திடில். நீ அந்த ஆசையை கொண்டு வந்து இந்த உடம்புல வச்சிட்டன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, முத்தியை யாரும் முதல் அறிவார் இல்லை, முதல் அறிவாக கொள்ள முடியாது, முத்தியை உன்னால் அறிந்து கொள்ள முடியாது. இப்ப என்ன, அத்தி பழுத்துக்கால், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பழுத்துருச்சுன்னா என்ன பண்ணிடும்? அது ஒரு மரம் பழுத்துருச்சுன்னா என்ன ஆகும்? கீழே விழுந்துரும். பழம், சாரி, மரத்துல பழம் பழுத்துருச்சுன்னா என்ன ஆயிடும்? கீழே விழுந்துடும். அந்த காம்புக்கும் அதற்கும் உண்டான தொடர்பு போயிடும். அப்ப அந்த மாதிரி அத்தி பழுத்த கால் மத்தியில் ஏற வழி எதுவாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது உடல் தான், உடலுக்குள்ளதான் இருக்கோம் நம்ம. அந்த உடல், ஏன்னா நிறைய நம்ம, நான் சொன்னேன்ல, அத்திங்கிறதுக்கு அவான்னு ஒரு ஆசை விருப்புன்னு இருக்கு, அந்த பொருள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த இடத்துல உடல் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதை தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, பிரணவம்னு எடுத்துக்கிறாங்க. அத்தி மேல் வித்திடில், வித்துங்கிறத உடலாவும் அத்திங்கிறத யானையாவும் எடுத்து யானை பிரணவம் equal to equal to equal to X is equal to Y is equal to Z is equal to K அப்படின்னா X is equal to K அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதை விட ரொம்ப எளிதா புரிஞ்சு கொள்ளக்கூடியது நம்ம என்ன எடுத்துக்கணும் இந்த மந்திரத்துல இருந்து அப்படின்னு தெரியக்கூடியது இதுதான். அத்தி பழுத்த கால் அப்படின்னா ஆசை என்னும் அந்த ஒரு தன்மை வந்து பழுத்து முதிர்து. அந்த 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 இடத்துல பழுக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா முதிர்ந்து விடுது. அப்ப அது நடந்துருச்சுன்னா மத்தியில் ஏற வழி எதுவாமே, மத்திங்கிறது சுழுமுனை. அப்போ உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடிக்கு நம்மளால ரொம்ப எளிதா போக முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப அடிப்படையான ஒரு பொருளா பார்க்கிறேன். இதுல அத்திங்கிறதுக்கு இன்னொரு சுவையான ஒரு பொருளும் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம தச நாடி என்று சொல்லுவோம் இல்லையா? இந்த தச நாடியில ஒரு நாடி வந்து அத்தி அப்படிங்கிற ஒரு நாடியும் இருக்கு. இந்த நாடி என்ன செய்யும் அப்படின்னாக்க, நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து, இது எங்க இருக்கு அப்படின்னாக்க, மூலாதாரத்திலிருந்து நம்முடைய வலது காது வரைக்கும் போகக்கூடியதுதான் இந்த அத்தி என்று சொல்லக்கூடிய இந்த நாடி. மொத்தம் 10 நாடி சொன்னோம் இல்லையா? என்னெல்லாம்? இடகலை, பிங்கலை, சுழுமுனை, அதுக்கப்புறம் சிங்குவை, புருடன், காந்தாரி. இதுல வந்து சிங்குவை வந்து உள்நாக்கு, நம்ம சாப்பாடுற சாப்பாடெல்லாம் உள்நாக்குல நிற்கும். நம்ம சாப்பிடுற சாப்பாடெல்லாம் முழுங்கிறதுக்கு இதுதான் உதவி பண்ணும். புருடன் அப்படிங்கிறது மூலாதாரத்துல இருந்து தொடங்கி வலதிகண் வாய் அந்த அந்த இடத்துல நேர்கோடா நிற்கும். அதற்கு பிறகு காந்தாரி, இது வந்து இடது கண் வாய் அந்த இடத்துல பிரியறது, இது வந்து காந்தாரி. அத்தி அப்படிங்கிறது என்ன நாடினா மூலாதாரத்துல இருந்து தொடங்கி வலது காது வரைக்கும் போகக்கூடியது. அதுக்கப்புறம் அலம்புடை, சிங்கினி, குரு அப்படின்னு மூணு இருக்கு. இந்த அலம்புடை எங்க இருக்கும் அப்படின்னாக்க இடது காது. சிங்கினி அப்படிங்கிறது வந்து எங்க வரைக்கும் இருக்கும்னா நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து தொடங்கி பிறப்பு உறுப்பு வரைக்கும் வரக்கூடியது. அதுக்கப்புறம் குரு, இந்த குரு அப்படிங்கிற நாடி வந்து மூலாதாரம் தொடங்கி அபானம் எங்க இருக்கிறதோ அதை தொடர்ந்து செயல்படுவது. சோ இந்த அத்தி அப்படிங்கிறதுக்கு வலது காதளவாக பற்றி நிற்கக்கூடிய நாடி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு பயிற்சியாவும் நம்ம பார்க்கலாம். அத்தி மேல் வித்திடில் அப்படின்னு சொல்லும்போது இந்த வலது காதுக்கு மேலே இருக்கக்கூடியது அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது வந்து இந்த நெற்றி பிடரிக்கண் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை சொல்லுவாங்க ஒரு சிலர். அதனாலதான் அங்க வந்து ஒரு சிலர் வந்து இந்த கொண்டை போடுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த உச்சி கொண்டை போடும்போது இந்த ஒரு பக்கமா போடுவாங்க, போட்டு வைப்பாங்க. இதெல்லாம் கூட ஒரு ஒரு பொருள் தான். ஆனா நிறைய ஒரு வார்த்தைக்கு நிறைய பொருள் இருக்கும். அதுல இந்த பாடலுக்கு என்ன பொருத்தமான ஒரு பொருளோ அதை பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அத்திமேல் வித்திடில் அப்படிங்கிறது ஒரு அவாவிற்கு வித்திடில் அப்படின்னு பாக்குறது தான் பொருத்தமா எனக்கு தோணுது. அதை உங்களோடு பகிர நினைத்து எனக்கு ஆய விளக்கின் மூடி சொல்லி என்னுடைய பகிர்ந்தலை முடிக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்க விந்தியாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1230வது திருமந்திரம். சிவனை அறியும் சிவயோகம். சக்தியும் நானும் சயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதலறிவார் இல்லை. அத்திமேல் வித்திடில் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழி அது ஆமே.
சக்தி, அதை நாம திருமந்திரத்துல சக்தின்னு பார்க்குறோம். சீவன் நான், சிவன் சயம்பு. சக்தி, சீவன், சிவன் இந்த மூன்றும் இல்லாது முத்தியின் பத்தை யாரும் முற்றாக அறிந்துவிட முடியாது. இதுதான் வாழ்வியல். அத்தியாகிய உடம்புள் வித்தாகிய உயிர் இருக்கிறது. அத்தி பழுத்தால் உடம்பும் உள்ளமும் பக்குவப்பட்டால் பிராணனான உயிர்ப்பு நடு நாடி வழியாக மேலேறி புருவ நடுவில் பொருந்தி நிலை பெறும். மூச்சு பயிற்சியால் சிவகாட்சி முத்தி இன்பம் பெறலாம் என்பது உணர்த்தப்பட்டது. மத்தி என்ற சொல்லுக்கு முதுகு தண்டு, புருவ நடு. சக்தியாகிய பேரறிவு பேராற்றலும் ஆவியும் ஆண்டானும் ஆகிய இவை அல்லாது முத்திக்கு யாரும் காரணமாகுவார் இலர். உடம்புக்குள் உயிரினை இணைத்து வைக்கில் அவ்வுடம்பு முதிர்ந்தால் நடுத்தண்டின் வழியாக சென்று உயிர்ப்பு உயரும். உயிர்ப்பு அப்படிங்கிறது பிராணவாயு, அத்தி அப்படிங்கிறது அகரம், வித்து அது மகரம், மத்தி புருவ நடு என கூறலும் ஒன்று. நானும் அப்படின்னா சிவனும், அத்தினா சரீரம், வித்து அப்படின்னா உயிர். அத்தி பழுத்தால் சரீரம் பண்பட்டால், மத்தியில் அப்படின்னா வீணா தண்டூடே என்று பொருளை கழக வெளியிட்டுள்ளது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கள் சரவணா ஐயா, வணக்கம்.
வணக்கம். முதலடியில சக்தியும் நானும் சயம்பும் அல்லது அப்படிங்கிறாரு. ஸோ சக்தியும் நானும் அப்படிங்கிறாரு. சக்தின்னா அசையும் சக்தி இந்த இடத்துல. ஸோ எல்லாருக்கும் தெரியும் சக்தி, அசையும் சக்தி அப்படின்றத விட இயக்குகின்ற சக்தி, எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கக்கூடிய அந்த அசையும் சக்தின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இயங்குகின்ற சக்தி இல்லை, இயக்குகின்ற சக்தி. அது தெரியும்னா சக்தின்னு சொல்றாரு, சக்தின்னு சொல்லலை, சக்தின்னு சொல்றாரு. ஸோ எல்லாத்தையும் இயக்குகின்ற அந்த மகா பராசக்தி அவதான்.
அவளும் நானும் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ இந்த உடம்பு இயங்கிக்கிட்டே இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கு, அது இயங்கிக்கிட்டே இருக்குன்னா அது அவதான் காரணம் இந்த இடத்துல. ஸோ அந்த இறைவி நான் இந்த இடத்துல. ஸோ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை குறிப்பிடுறாரு. இரண்டாவது சயம்புவும் அல்லது அப்படிங்கிறாரு. சயம்புன்னா தானே உருவானது அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இறைவன் தான் சொல்றாரு, அசையா சக்தியா இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான். அந்த இடத்துல எப்ப யார் உருவாக்கவும் இல்லை இந்த இடத்துல இல்லையா, தானாகவே இருக்கு எப்பயுமே. உருவானதுன்னு சொல்றதை விட தானாவே இருக்கு, எப்பயுமே இருக்கு, ஆரம்பமும் இல்லை முடிவு இல்லாமல் எப்பயுமே இருக்கு. அதான் சயம்பு இந்த இடத்துல. ஸோ அசையா சக்தி ஒன்று சொல்றாரு, இது அசையும் சக்தி ஒன்று சொல்றாரு, ஆன்மாவை சொல்றாரு, அசையா சக்தி சொல்றாரு. மூணு விஷயம் சொல்லியிருக்காரு. அல்லது அப்படிங்கிறாரு. இதை தவிர்த்து இன்னொன்னு இருக்கு, அந்த வழியை யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ இந்த எதையா ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம முக்தி அடைய முடியும் இல்லையா. ஒன்று இறைவியை தெரிஞ்சுக்கணும், இல்லை தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை தெரிஞ்சுக்கணும், இல்லை அசையா சக்தியா இருக்கக்கூடிய இறைவியை தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்றும் இல்லாமல் இன்னொன்று இருக்கு, அதுதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தி, மூலாதார குண்டலினி சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இருக்கு. ஆனா இது யாருமே, இதுதான் அதுக்கான அந்த மூணு பேரையும் அடையணும்னாவே அதுக்கு முதலாக இருக்கக்கூடியதுதான் முக்தியை யாரும் முதல் அறிவார் இல்லை. முக்தினா விடுதலை இந்த இடத்துல. ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம சிறைச்சாலைக்குள்ள ஆட்பட்டுட்டு இருக்கோம். இந்த உலகம் என்ற சிறைச்சாலைக்குள்ளேயும், இந்த உடம்பு என்ற சிறைச்சாலைக்குள்ளேயும், இந்த ஐந்து புலன்கள் என்ற அதிகாரம் செய்கின்ற அதிகாரிகளுக்கு நடுவுலையும் சிறைப்பட்டு இருக்கோம் இந்த இடத்துல. ஸோ இதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னா அவங்கள தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு எது முதல் படி, அதுவும் தெரிஞ்சுக்கல. அதான் முதல் அறிவார் இல்லை அப்படிங்கிறாரு. இவங்களை போய் அடையிறதுக்கு நம்ம முதல்ல என்ன செய்யணும், முதல்ல யாருக்குமே தெரியல அப்படிங்கிறார். அப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழி, அதான் ஓமையா சொல்றாரு அடுத்த அடியில. அத்தி மேல் வித்திடில், அத்தி மேல் வித்து இடில் அத்தி பழுத்த கால் அப்படிங்கிறார். நான் பிரிச்சு படிக்கிறேன், நான் அது சேர்த்து இருக்கிறத. இந்த இடத்துல அத்தி என்ற ஒரு குறிப்பிட்டார் இந்த இடத்துல. ஸோ அத்தி எல்லாருக்குமே தெரியும், அத்தி பழம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த அத்தி இலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 நரம்பு இருக்கும் சரிங்களா, அந்த அத்தியுடைய இலையில. இந்த இன்னொன்று பார்த்தோம்னா இந்த அத்தி பழம் வந்து பூக்கிறது காய்க்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் பார்க்கவும் முடியாது. அது அது மரத்தை வச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல பூக்கிறதையும் காக்கிறதையும் யாராலையுமே பார்க்க முடியாது. அது பழுத்ததுக்கு அப்புறம் தான் ஓ இதுதான் அத்திப்பழம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் அந்த இடத்துல. அது வரைக்கும் அது மரத்துல இருக்க ஒரு பகுதி மாதிரி தான் இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி இந்த உடம்புல குண்டலினி சக்தின்னு ஒன்று இருக்கு. எவ்வளவுதான் யோக பயிற்சி செஞ்சாலும் சரி, இந்த இடத்துல குண்டலினி சக்தி இருக்கிறதையும் யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ யார் ஒருத்தர் சாதகம் செஞ்சுக்கிட்டே இருந்து செய்த பின்பு அதனுடைய பலனை தெரிந்து கொள்ளும் போது தான் ஓ இதுதான் குண்டலினி சக்தி யோகம் அப்படின்றத அவங்களால தெரிஞ்சிக்க முடியுமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி அதை வச்சு தெரிஞ்சிக்க முடியாது.
அப்படி ஏறிடுச்சுன்னா மட்டும் நம்ம விடுதலை அடைஞ்சிடுவோமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அது போய் சகசரதளத்துக்கு போகணும். எப்படி போகணும்னா சுழுமுனை நாடி வழியா போகணும். இந்த இடத்துல அந்த சுழுமுனை நாடி வழியா போற இடம் இருக்கு இல்லையா, அதோடைய இறுதி பகுதி இருக்கு இல்லையா, சகசரதளத்துக்கு போறதுக்கு முன்னாடி எது வழியா போகுது? நம்முடைய முதுகு தண்டு இருக்கு, அதுக்குள்ளதான் சுழுமுனை நாடி இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த எலும்புனுடைய உச்சி இருக்கு இல்லையா, அந்த உச்சியில சூள மாதிரியான 3 பகுதிகள் இருக்கும் அந்த எலும்புனுடைய உச்சியில. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நான் நடு முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி நீங்க கூகுளில் பிக்சர் போட்டீங்கன்னா ஏகப்பட்ட பிக்சர்ஸ், மெடிக்கல் சம்மந்தமாக நிறைய பிக்சர்ஸ் வச்சிருப்பாங்க. அதை நல்லா ஜூம் பண்ண பிக்சர்ஸ் கூட இருக்கும். ரொம்ப சுலபமாக அந்த ஊசி மாதிரிலாம் தெரியாது. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு எம்எம் அளவு, 2 mm 3 mm அளவுக்கு பார்த்தீங்கன்னா 3 பகுதிகளாக இருக்கும். சூளை மாதிரியே 2 முனை பகுதி 2 பக்கமுமே தூக்கிட்டு இருக்கும், நடுவுலையும் அதே மாதிரி சூளை மாதிரியே தூக்கிட்டு இருக்கும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. ஸோ அது என்ன ஆகுமா, அந்த குண்டலினி சக்தியை கொண்டு போய் அதில் வச்சோம்னா அந்த சூளை மாதிரி இருக்க பகுதி நம்மளுடைய மும்மலங்களையுமே என்ன பண்ணுமா, குத்தி வந்து அழிச்சிருமா இந்த இடத்துல. அதை தான் இந்த இடத்துல அத்தி வேலை இலையிலையும் பார்த்தீங்கன்னா 3 நரம்பு மாதிரி இருக்கும். அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய இலையிலையும் 3 நரம்பு இருக்கும் இந்த இடத்துல. அந்த பழத்தையும் யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. இது ஒரு ஓமையாக சொல்றாரு. இந்த மூன்றாவது அடியை முழுமையாகவே ஓமையாகவே சொல்றாரு. இதற்கு சான்று பார்த்தோன்னா திருமந்திரம் பாடலே 339வது பாடல்ல சொல்லுவார் இந்த இடத்துல. எப்படி இந்த திரிசூலம் மாதிரி இந்த இருக்கு, அது அந்த நம்மளுடைய நடு எலும்பு இருக்கு இல்லையா, அது திரிசூலம் போல இருக்கின்றது, அது என்ன செய்கிறது அப்படின்றத அந்த பாடல்ல சொல்லுவார். ஸோ அத்தி அப்படின்னு சொல்லப்படுறது நம்மளுடைய மூலாதார சக்தி. அதன் மேல வித்தை இடில் அப்படிங்கிறாரு. வித்து அப்படின்னு சொல்லப்படுறது என்ன இந்த இடத்துல? நமக்கான வித்து நம்மளுடைய மூச்சு காற்று தான் இல்லையா. மூச்சு காற்று இல்லைன்னா நம்ம இல்லை. ஸோ அந்த மூச்சு காற்றை இடில் அப்படிங்கிறார் இல்லையா, போட விடணும் அந்த இடத்துல. மூச்சு காற்றை மூலாதாரத்துல கொண்டு செல்வது போல அந்த இடத்துல யோக பயிற்சி செய்யணும். அது செய்யும் போது பழுத்த கால் அப்படிங்கிறாரு. அது ஒரே நாள்ல எந்த பழமுமே ஒரே நாள்ல பழுக்காது, பல நாள் ஆகும் பழுக்கிறதுக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி அது பழுக்கும் வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம அந்த மூச்சு காற்றை அதுக்குள்ள செழிச்சு நம்ம பயிற்சி செய்து தியானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த இடத்துல. ஸோ அதான் இந்த இடத்துல அத்தி மேல் வித்து இடில் அத்தி பழுத்த கால். ஸோ அது பழுத்துருச்சு. இப்போ பழுத்ததுக்கு அப்புறம் மத்தியில் ஏற அப்படிங்கிறாரு. மத்தியில்னா இது சுழுமுனை நாடி தான். ஸோ ஏற ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஏற ஆரம்பிச்சோன்னே என்னது, வழி அதுவாமே. ஸோ இதுதான் முத்திக்கான ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இதற்கு அடுத்த பாட இதனுடைய தொடர்ச்சி கூட இருக்கும் இந்த இடத்துல.
அடுத்து இருக்கு. நான் அடுத்த பாட்டில் முடிஞ்சா நாளைக்கு வரேன், நாளைக்கு விளக்கம் சொல்லுவோம் அந்த இடத்துல. ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த அசையும் சக்தியாக இறைவி இருக்கு, ஆன்மா என்று ஒன்று இருக்கின்றது, அசையா சக்தியாகிய இறைவன் இருக்கார் இந்த இடத்துல. ஸோ இந்த மூன்று பேரையும் சேர்ந்து சேர அடைவதுதான் முக்தி இந்த இடத்துல. ஒன்று இறைவை தெரிஞ்சுக்கணும், இல்லை தனக்குள்ள இருக்க ஆன்மா யார், தான் யார் என்பதை தெரிஞ்சுக்கணும், இல்லை இறைவனை தெரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் இந்த இடத்துல விடுதலை என்பதை கிடையாது. ஸோ அப்போ அந்த விடுதலை என்பதற்கு முதலாக ஆரம்பம் என்பது என்ன இருக்கிறதோ அதற்கு ஆரம்ப வழி வாசல் என்று இருப்பதை யாருமே இங்கு அறிந்து கொள்ளவில்லை. அந்த ஆரம்பம் என்று சொல்லப்படுவது எது என்றால் நம்மளுடைய மூலாதாரம் தான் இந்த இடத்துல. ஸோ அந்த மூலாதாரத்தில் நம்மளுடைய வித்து என்று சொல்லக்கூடிய மூச்சு காற்றை செலுத்தினால் அது பழுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது பழுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சக்தி சுழுமுனை நாடி வழியே செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சூலம் போன்ற அமைப்பானது நம்மளுடைய மும்மலங்கள், ஆணவம், மாயை அனைத்தையும் அழித்தொழித்து விடும். ஸோ இதுவே விடுதலைக்கான வழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதான் அந்த பாடலுடைய கருத்து. நன்றி. ஐயா இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேங்க ஐயா. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நான் லைன்ல இல்லையோ, திடீர்னு நெட்டு கட் ஆயிடுச்சோ, நான் வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கணும்னு கேட்டேன். வேற ஒண்ணும்.
இல்லை இல்லை, சமயத்தில் நெட் ப்ராப்ளம் வருது. நேற்று கூட சிவமல்லிகாம அப்புறம் பேசினாங்க, அவங்க அப்டேட் பண்ணிக்கவே இல்லை, அதனால அவங்க மைக்கு ஆன் ஆகலை அப்படின்னாங்க. அது கூட ரத்னகுமார் ஐயாட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மணி 7 ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நான் தளத்தை சீக்கிரம் நிறைவு செஞ்சிருவோம். வந்து அமையன்முறையை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3 2 1.